அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஜந்தா மேரி, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். செம்மொழியாம் தமிழ்மொழி அதுவே என் தாய்மொழி. தொன்மைக்கு அகத்தியம், இலக்கணத்திற்கு தொல்காப்பியம், புகழ்ச்சிக்கு புறநானூறு, ஐவகை நிலங்களை விளக்கும் குறுந்தொகை. என்ன இல்லை எம் தாய்மொழியில்? எல்லாவற்றையும் எடுத்து இயம்பும் மொழி இது. ஆம், எம் தாய்மொழியாம் தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு நேர்மை நம்பிக்கையை வளர்க்கிறது. நேர்மை என்பது உண்மையாகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளும் உயர்ந்த பண்பாகும். இது தனி மனித உறவுகளில் நம்பிக்கை வளர்க்கிறது, சமூகத்தில் நற்பெயரையும் மரியாதையையும் பெற்றுத்தருகிறது. பொய்யில்லாமல் தவறை ஒப்புக்கொண்டு நேர்வழியில் நடப்பது நேர்மையின் முக்கிய அம்சங்கள். இது பொறுப்புள்ள குடிமகனாக உருவாகி மன அமைதி, தன்னம்பிக்கை மற்றும் வாழ்க்கையில் வெற்றி அடைய உதவுகிறது. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி என்று திருக்குறளில் செல்வம் பெருகினும் வறுமை வந்தாலும் ஒருவர் நேர்மையிலிருந்து விலகாமல் நடுநிலையில் செயல்பட வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். அன்பு, துணிவு, நேர்மை, தாழ்மை, நன்றி, நம்பிக்கை உடையவராக இருந்து இறைவனை நம்புங்கள், உங்களை யாராலும் அசைக்கவே முடியாது என்கிறார் விவேகானந்தர். நெறிவழியே சென்று நேர்மையில் ஒன்றி அறியிருந்தாற்போல் தம்மை இருத்தி சொறியினும் தாக்கினும் துண்ணென உணரா குறியறிவாளருக்கு கூடலுமாமே என்று நேர்மையின் சிறப்பை திருமந்திரம் உணர்த்துகிறது. நேர்மை என்பது உண்மை உரைத்தல், நாணயமாக நடத்தல், ஒவ்வொரு செயலிலும் உள தூய்மை கொண்டிருத்தல். காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது மட்டுமின்றி தம் இளம் வயதிலேயே நேர்மையாக இருந்தார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு.
நாட்டாமைக்காரர் ஜவுளி கடையில் காமராஜர் தம் இளம் வயதில் வேலை செய்தார். ஒரு நாள் இரவு 8 மணி அம்மணி அம்மாள் என்ற பெண்மணி தன் மகள் தமயந்திக்கு பாவாடை தைக்க துணி எடுக்க வந்தார். 5 ரூபாய் கொடுத்து மீதி சில்லறை பெற்றுக்கொண்டு தெற்கு ராஜவீதியில் நடக்க ஆரம்பித்தார். யாரோ பின்னால் ஓடி வரும் சத்தம் கேட்டு அம்மணி அம்மாள் திரும்பிய போது காமராஜர் ஓடி வந்து கொண்டிருந்தார். ஏன் தம்பி இப்படி ஓடி வர என்று கேட்டார். அம்மா, நீங்கள் ஒரு அணாவை கடையில் கீழே போட்டுவிட்டு வந்துட்டீங்க, அதை கொடுக்கத்தான் வந்தேன் என்று கூறி ஒரு அணாவை அம்மணி அம்மானிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட அம்மணி அம்மாள், கடவுளே, ராஜாவுக்கு நீ என்றைக்கும் பக்கபலமாய் இருக்கணும் என்று கைகூப்பி வணங்கினார். மறுநாள் ஒரு கூடை நிறைய கொடுக்காய் புள்ளி பழங்களை கொண்டு வந்து காமராஜரிடம் கொடுத்துவிட்டு நேர்மையை பாராட்டிவிட்டு சென்றார். ஆம் மாணவர்களே, இந்த நேர்மைதான் காமராஜரை இன்று வரைக்கும் நாம் நினைவில் வைத்து போற்றுவதற்கு காரணமாக இருக்கிறது. நேர்மை என்பது ஒருவரின் உண்மையான செல்வம். அது கடினமான நேரங்களில் சோதிக்கப்பட்டாலும் இறுதியில் உயர்வையும் மரியாதையையும் உண்மையான வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். நேர்மையாக இருப்பது மனசாட்சிக்கு இணங்க வாழ்வதை குறிக்கிறது. இது மன அமைதியை தருகிறது. நேர்மையாக செயல்படுவது தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் அதிகரிக்கிறது. நேர்மையானவர்களுக்கு இருட்டிலும் வெளிச்சம் பிறக்கும். நம் சொல்லிலும் செயலிலும் நான் நேர்மையாக இருந்தால் எந்த இடத்திலும் எந்த சூழலிலும் நம்பிக்கையாக இருக்கலாம் என்பதை உணர்ந்து கொள்வோம். நேர்மையாக இருந்து எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல்லுங்கள், நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனை என்று. ஆம் மாணவர்களே, நேர்மைதான் நம்பிக்கையை வளர்க்கிறது என்பதை உணர்வோம். வாழ்வில் எல்லா சூழலிலும் நேர்மையாக வாழ்வோம். வாழ்வில் வெற்றி பெறுவோம். மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.